அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், வாழ்க்கையில ஏற்றம் காண எந்த கோவிலுக்கு போகலாம், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு அந்த கோவிலுக்கு எந்த நேரத்துல எந்த கிழமையில நீங்க போகலாம், இந்த விஷயங்களை இன்னைக்கு தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முக்கியமான ஒரு விஷயம் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். வீடியோவில் காட்டப்பட்டிருக்கிறது கும்பகோணத்தில் இருக்க மகாமக திருக்குளம் தான். ஏன்னா வீடியோவில் நீங்கள் காட்டியிருக்கிறது வேற, சொல்லியிருக்கிறது கோவில் வேற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பேக்ரவுண்டுக்காக மட்டும் இது பயன்படுத்தியிருக்கோம். இது மகாமக திருக்குளம். ஒவ்வொரு கோவில்களுக்கும் போய் வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால பேக்ரவுண்டுக்காக மட்டும் இந்த மகாமக திருக்குளம் காட்டியிருக்கோம். நீங்கள் போக வேண்டிய கோவிலுக்கான முழு விளக்கம் வீடியோவை முழுமையாக கேட்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்கள் போக வேண்டிய கோவில் எதுங்கிறது வீடியோவில் சொல்லியிருப்போம், கேட்டுக்கோங்க. உங்கள் ராசிக்கு எந்த நாளில் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறது தெளிவாக வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கும், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. 12 ராசியினருக்குமே உங்கள் ராசிக்கு செல்ல வேண்டிய கோவில் எதுங்கிறதுக்கு வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே, அதாவது 12 ராசிகளுக்குமான வீடியோவுமே கொடுக்கப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூராடம் மூலம் நட்சத்திரம் மற்றும் உத்திராடம் முதல் பாதம், இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தனுசு ராசி. உங்களுக்கு அதிபதி குரு பகவான். இதுல குறிப்பா இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெஸ்டான கோவில் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயூரநாதர் திருத்தலம். இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு அவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. மயூரநாதர் பகவான் கிட்ட ஒருத்தவங்க வேண்டிக்கிட்டு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா அது அவ்வளவு ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க மனசார என்ன வேண்டிக்கிட்டாலும் அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நியதியே இந்த மயூரநாதர்கிட்ட இருக்கான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மயூரநாதர் பகவான் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல குரு பகவான ஒரு 4 இடத்துல காட்சி அளிக்கிறாரு. 4 திசைகளிலும் காட்சி அளிக்கிறாரு. மேற்கே மூவலூரிலும், கிழக்கே விளநகரிலும், வடக்கே அனுக்கிரக வள்ளலாராகவும் தெற்கே பெருஞ்சேரியிலும் காட்சி அளிக்கிறாரு. அதாவது மயூரநாதரை சுற்றி 4 இடங்கள்ல குரு பகவான்கிறவரு இருக்காரு. யார் தனுசு ராசி அன்பர்கள் அந்த கோவிலுக்கு போறீங்களோ, தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா காலை நேரத்துல குளிச்சுட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி பெருஞ்சேரி, மூவலூர், அனுக்கிரக வள்ளலார் இந்த 4 ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வராங்களோ அவங்களுக்கு தடைகள்ங்கிறது வாழ்க்கையில கிடையவே கிடையாது. இந்த 4 கோவில் பிளஸ் மயூரநாதர் கோவிலுக்கு ஒரே நாள்ல போக முடியுமா? அதோட என்னைக்கு போகணும்? ஒரே நாள் அப்படின்னா காலையில இருந்து மாலை வரைக்கும் ஒரே நாள்ல இந்த 5 கோவிலுக்குமே நீங்க போகணும். ஒரே நாள்லயே இந்த 5 கோவிலுக்கும் போனீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான துயரங்களா இருந்தாலும், எந்த விதமான கஷ்டங்களா இருந்தாலும், எந்த விதமான ஏமாற்றங்களா இருந்தாலும் சரி விலகும். வெளிப்படையா சொல்லணும்னா உங்க பூர்வ புண்ணியம்ங்கிறது அதிகமாகும். உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய ஒரு ஸ்பீட் பிரேக்கரை தாண்டிட்டீங்க அப்படின்னு தைரியமா நம்பலாம். இது எந்த தினத்துல போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமிலையும் போகலாம், வியாழக்கிழமை தினங்கள்லையும் நீங்க போகலாம், பிரதோஷ தினம் அன்னைக்கு போகலாம். இந்த 3 நாள் மட்டும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் தான். ஏன்னா மயூரநாதர்கிட்ட நீங்க மனசார என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி இந்த குரு அருள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குரு பலன், குரு அருள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் போது தனுசு ராசிக்கு ஏற்பட்ட என்ன மாதிரியான இன்னல்களா இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அது சுத்தமா நீங்கிடும். உங்களுடைய மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இரட்டிப்பாகுங்கிறதுல 100% உண்மை. அதனால தனுசு ராசி அன்பர்கள் மயிலாடுதுறை போங்க, மயூரநாதர் கோவிலை வணங்குங்க. அவரை சுற்றி இருக்கக்கூடிய 4 குரு பகவான் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. முதல்ல மயூரநாதர் கோவிலுக்கு போங்க, இரண்டாவது கோவில் மூவலூர் கோவில் போயிட்டு வாங்க, மூன்றாவது கோவில் பெருஞ்சேரி கோவில் போயிட்டு வாங்க, நான்காவது கோவில் வில்லநகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ஐந்தாவது மயிலாடுதுறையில அனுக்கிரக வள்ளலார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இப்படி பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய மனமாற்றம்ங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்கிறது உண்மை.
தனுசு ராசிக்காரங்க செல்ல வேண்டிய கோவிலான மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலுடைய மேப் லொக்கேஷன் இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நீங்கள் போக வேண்டியது அருள்மிகு மயூரநாதர் கோவில், இரண்டாவது போக வேண்டியது மூவலூர் கோவில், மூன்றாவது செல்ல வேண்டியது பெருஞ்சேரி கோவில், நான்காவது செல்ல வேண்டியது வில்லநகர் கோவில், ஐந்தாவது செல்ல வேண்டியது மயிலாடுதுறையில் அனுக்கிரக வள்ளலார் கோவில். இது கரெக்டாக ஆர்டராக போங்க, மாற்றி மாற்றி போக வேண்டாம்.
கோவிலுக்கு போயிட்டு வந்து என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சதுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, உங்களுக்கான விடைகள் கொடுக்கப்படும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.